காவிரி கரையோரம் அமைந்துள்ளது மேற்கு தமிழகத்தின் முக்கிய தொகுதிகளில் ஒன்றான ஈரோடு மக்களவைத் தொகுதி. ஜவுளி நகரமாகவும் மஞ்சள் நகரமாகவும் அறியப்பட்ட இது கோவை மற்றும் திருப்பூர் தொகுதிகளை விட ஒப்பீட்டளவில் கிராமிய தொழிற்சாலைகளை அதிகமாக கொண்டதாகும். திராவிட இயக்கத்தின் தலைவரும் பகுத்தறிவு பகலவனுமான தந்தை பெரியார் பிறந்த மண் இது என்பது கூடுதல் அடையாளம். 1952 மற்றும் 1962 ஆண்டுகளில் நடந்த பொது தேர்தல்களுக்கு பிறகு இத்தொகுதி திருச்செங்கோடு தொகுதியாக மாறியது. பின்னர் 2008 ஆண்டு தொகுதி மறுசீரமைப்பில் மீண்டும் ஈரோடு மக்களவை தொகுதியாக உருவெடுத்தது. நாமக்கல், ஈரோடு, திருப்பூர் என 3 மாவட்டங்களின் சில பகுதிகளுடன் உருவாகியுள்ள ஈரோடு மக்களவை தொகுதியில் விவசாயிகளும் நெசவாளர்களும் அதிகம். கீழ்பவானி கால்வாய் பகுதிகளில் பயிராகும் மஞ்சள் பயிர்களும், நீராதாரம் குறைந்த தாராபுரம் பகுதியில் விளையும் செங்காந்தள் மலர்களும், குமாரபாளையம் பகுதி ஜவுளி உற்பத்தி ஆலைகளும், காங்கேயம் எண்ணெய் உற்பத்தி மற்றும் அரிசி ஆலைகளும் ஈரோடு தொகுதியின் தனித்த அம்சங்கள். நாட்டிலேயே அதிக அளவில் மஞ்சள் உற்பத்தி செய்யப்படும் முக்கிய இடமாக இருந்தும் மஞ்சளை சேமிக்க குளிர்சாதன வசதியுடன் கிடங்குகள் இல்லாதிருப்பது விவசாயிகளின் நீண்டகால குமுறலாக இருந்து வருகிறது.
மகாராஷ்டிரா, ஆந்திராவில் அதிகமான குளிர்பதன கிடங்குகள் இருப்பதால் அங்கு அதிகமாக பொருள்களை பதப்படுத்தி நல்ல விலைக்கு விற்கிறார்கள். விவசாயிகள் மஞ்சளை வைத்திருந்து அது ஓட்டையாகி அவர்கள் விலை கட்டுப்படியாகாமலும் வியாபாரிகளும் இங்கிருந்து ஏற்றுமதி செய்ய முடியாமலும் நாங்கள் தடுமாறிக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையை ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் வரக்கூடிய வேட்பாளரும் சரி, வரக்கூடிய மத்திய அரசும் சரி, எங்களுக்கு இந்த கோரிக்கையை ஏற்று ஈரோடு மாவட்டத்தில் ஒரு 10 லட்சம் மூட்டைக்கு குளிர்சாதன கிடங்கு அமைத்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தனியார் குளிர்சாதன கிடங்குகளை அமைக்க அனுமதி கோரும் மஞ்சள் விவசாயிகள் சேமிப்பு கிடங்குகளை நிர்வகிக்க மின்சார மானியம் வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றனர். தாராபுரம் பகுதியில் அதிகம் பயிராகும் தமிழ்நாட்டின் மாநில மலரான செங்காந்தள் மலர்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்க வேண்டும் என்பதும் விவசாயிகளின் கோரிக்கை. மருத்துவ குணம் கொண்ட செங்காந்தல் மலர்களுக்கு இடைத்தரகர்களால் உரிய விலை கிடைக்காமல் அவதிப்படுவதாக அவர்கள் குமுறுகின்றனர்.
பெரும்பகுதியான விவசாயிகள் அந்த பயிரை அழித்துவிட்டு வேறு மாற்றுப் பயிருக்கு சென்று விட்டார்கள். இது பல ஆண்டுகளாக அரசுக்கு கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அரசு அங்கீகரிக்கப்பட்ட பயிராக்க வேண்டும், குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். மூலனூர் பகுதியில் இதற்கான ஆராய்ச்சி மையம் ஒன்று அமைக்க வேண்டும்.
தமிழகத்தில் அதிக அளவில் முருங்கை சாகுபடி செய்யப்படும் இப்பகுதியில் முருங்கை பவுடர் உற்பத்தி செய்யப்பட வேண்டும் என்பதும் விவசாயிகளின் எதிர்பார்ப்பு. ஈரோடு, பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் பகுதிகளில் உள்ள சாய ஆலைகளிலிருந்து வெளிப்படும் கழிவுகள் ஜீவ நதியான காவிரியை மாசுபடுத்துவதால் பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க வேண்டும் என்பது விசைத்தறி உரிமையாளர்களின் நீண்டகால கோரிக்கை.
சாயப்பட்டறை, பிரிண்டிங் பட்டறை, அதை சார்ந்த தொழில் எல்லாமே இருந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இப்போ ரொம்ப வருஷமாக எங்களுக்கு வந்து அந்த சுத்திகரிப்பு நிலையம் இல்லாதனால எங்களால் தொழில் சரியான முறையில் பண்ண முடியல. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு வந்து என்னென்னா பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைச்சு கொடுத்து எங்களுக்கு நல்லபடியாக இது பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஈரோடு, காங்கேயம், தாராபுரம் வழியாக பழனிக்கு ரயில் பாதை அமைக்கும் திட்டம் நீண்ட நாட்களாக கிடப்பில் உள்ளதால் இந்த தேர்தலில் அக்கோரிக்கை எதிரொலிக்கும். பவானி ஆற்றை நம்பியுள்ள ஈரோடு தொகுதி விவசாயிகள் கேரளாவில் வீணாக கடலில் கலக்கும் பாண்டியாறு புன்னம்புழா இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள்.
இந்த ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் முழுக்க முழுக்க வந்து கீழ்பவானி ஆற்றினுடைய பாசனத்தை நம்பியே முழுக்க முழுக்க இருக்குது. ஆனால் இது வந்து கேரளா தமிழ்நாட்டுக்கு இடையே ஓடுற அந்த பாண்டியாறு புன்னம்புழா இந்த நதியை வந்து இணைச்சி கீழ்பவானி ஆற்றுல வந்து இணைக்கிற மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இது நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்குது.
ஈரோடு மக்களவை தொகுதியில் குமாரபாளையம், ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி, காங்கேயம், தாராபுரம் தனித்தொகுதி என 6 சட்டப்பேரவை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. 7,40,298 ஆண் வாக்காளர்களும் 7,87,763 பெண் வாக்காளர்களும் என மொத்தம் 15,28,242 வாக்காளர்கள் இத்தொகுதியில் தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடியவர்களை தேர்ந்தெடுக்க காத்திருக்கின்றனர். 1952, 1962 ஆண்டுகளில் நடந்த ஆரம்ப கால தேர்தல்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்றாலும் பின்னர் 2008 மறுசீரமைப்புக்கு பிறகு மீண்டும் உருவான ஈரோடு மக்களவைத் தொகுதியில் 2009ஆம் ஆண்டு மதிமுகவும், 2014 தேர்தலில் அதிமுகவும், 2019ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் மீண்டும் மதிமுகவும் வெற்றி பெற்றன. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு கணிசமான அளவு இங்கு வாக்குகள் உள்ளன. நாம் தமிழர், மக்கள் நீதி மய்யம், அமமுக கட்சிகளுக்கும் ஓரளவு செல்வாக்கு உண்டு. எந்த கூட்டணியில் எந்த கட்சியின் வேட்பாளர் களம் இறங்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பில் தொண்டர்கள் காத்திருக்க, நீண்ட காலமாக நிலுவையில் கிடக்கும் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றும் தங்கள் பிரதிநிதியை தேர்வு செய்ய தயாராகி வருகிறார்கள் ஈரோடு மக்களவை தொகுதி வாக்காளர்கள். சன் செய்திகளுக்காக ஈரோட்டிலிருந்து குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.